ஜனநாயகன் படத்தை முழுவதுமாக முடிச்சு டிசம்பர் பதினெட்டாம் தேதி சென்சார் போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சென்சார் போர்டு இந்த படத்தை பார்த்துட்டு சில காட்சிகளை நீக்கவும் சில காட்சிகளை மியூட் பண்ணவும் பரிந்துரைச்சு யூஏ சர்டிபிகேட் தரம், இதெல்லாம் மாற்றி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படக்குழுவும் இதை எல்லாத்தையுமே மாற்றிட்டு சரி பண்ணி டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்சாருக்கு இந்த படத்தை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சென்சார் போர்டுலேருந்து எந்த விதமான தகவலும் வரல, சர்டிபிகேட்டும் வரல. தொடர்ந்து காலதாமதம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கான காரணமும் சொல்லப்படலை. இப்படி எந்த காரணமும் சொல்லாம காலதாமதம் ஆகிட்டே இருக்கிறனால பட தயாரிப்பு நிறுவனம் நேற்று நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிஞ்சார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் எதற்காக இந்த படத்துக்கு நீங்க Censor Certificate தராம காலதாமதம் ஆக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த படத்துல மதத்தை சார்ந்த சில காட்சிகள் இருக்கனால இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு ஒரு புகார் வந்திருக்கு. அந்த புகார் அடிப்படையில் இந்த படத்தை நாங்கள் ரிவைஸ் கமிட்டிக்கு அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை சொன்னாங்க. ஒரு படம் வெளியாகாம வெளியே ஆகலை, அந்த படத்துல அப்புறம் ஒரு மதக்கலவரம் இருக்கு, ஒரு காட்சிகள் இருக்கு அப்படின்னு யாரு புகார் கொடுத்தா புகார் கொடுத்தவோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கொடுங்க, அந்த புகார் காப்பியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அதற்கான ஆதாரங்களையும் சான்றுகளையும் இன்னைக்கு சென்சார் போர்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். இதற்கான வழக்கு இன்னைக்கு மதியானம் வரும். இந்த வழக்கு விசாரிச்ச நீதிபதி அவர்கள் இந்த படத்துக்கு சென்சார் வழங்க உத்தரவிடுவாரா, இந்த படத்தோட படப்பிடிப்பு சாரி இந்த படத்தோட வெளியீடு தாமதமாகுமா, இன்னும் தள்ளி போகுமா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மதியம் மூன்று அல்லது நான்கு மணிக்குள்ள தெரிஞ்சிடும். இப்ப கான்செப்டுக்குள்ள வருவோம். இந்த படத்தை தடுக்கிறது யார்? எதற்காக ஜனநாயக படத்துக்கு Censor Certificate தராம காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்காங்க? அதுக்கான நோக்கம் என்ன? யாருக்கு இதனால் லாபம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முன்னாடி பராசக்தினு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கும் Censor Certificate அமைச்சிருக்காங்க. அந்த படத்துக்கு Censor Certificate கிடைச்சிருச்சு, யூஏ கொடுத்துருக்காங்க. அந்த படத்தோட கதைக்களம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி எதிர்ப்பு. இந்தி எதிர்ப்பை முழுக்க முழுக்க மையக்கதையாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் பராசக்தி. இப்போ இந்த தேர்தல் சமயத்தில் இந்தி எதிர்ப்பை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் படம் வருது. இந்த படம் வெளியானா நமக்கு கண்டிப்பாக அது டிராபேக் ஆகும் அப்படின்னு மத்திய அரசுக்கு தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் அந்த படத்துக்கு அதே மத்திய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய சென்சார் நிறுவனம் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த பக்கம் ஜனநாயகன்றது ஒரு கமர்ஷியல் படம், மாநில அரசு அரசியல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை அந்த படம் பேசும் அப்படின்னு அந்த ட்ரெயிலர் பார்த்தா தெரியுது. அப்படி அந்த படம் வெளியாகிறதுனால மத்திய அரசுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மாறா மத்திய அரசுக்கு லாபங்கள் தான் இருக்கு. ஏன்னா மாநில அரசை விமர்சனம் பண்ணி ஒரு படம் வரும்போது அது நமக்கு சாதகமா அமைதோ இல்லையோ, மாநில அரசுக்கு சொற்ப அளவில் அவங்களோட வாக்குகளையோ அவங்களுடைய ஆளுமையும் அந்த மாநிலத்தில் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்த்தா மத்திய அரசு இந்த படத்துக்கு யூ சர்டிபிகேட்டே கொடுத்து நீங்க தாராளமாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சென்சார் போர்டுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனா மாறா ஜனநாயக படத்துக்கு Censor Certificate கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. கேட்டா சென்சார் போர்டு மத்திய அரசு கீழே இயங்குது, இது பாஜகவோட சதி, பாஜக தான் விஜய் அவர்களை நசுக்க பாக்குது, ஒடுக்க பாக்குது அப்படின்னு சிலர் கருத்து சொல்றாங்க. எனக்கு புரியல.
இந்தி எதிர்ப்பை பேசக்கூடிய ஒரு படம், அதுவும் திமுக குடும்பம் தயாரிச்சிருக்க ஒரு படம், அந்த படம் வெளியானா சொற்ப அளவுல தமிழகத்துல பாஜக பெரிய அளவு ஓட்டுலாம் கிடையாது, ரொம்ப சொற்ப அளவுல தான் ஓட்டுகள் இருக்கு. அந்த சொற்ப அளவு ஓட்டுகளையும் சில சொற்ப அளவு வாக்குகள் சிதறும். அப்படி இருக்க ஒரு படம் தேர்தல் சமயத்தில் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னா அந்த படத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஜனநாயகன்ற ஒரு கமர்ஷியல் படம், மாநில அரசு கூடிய சில சில பிரச்சனைகள் பேசக்கூடிய படத்தை வெளியிடாம பாஜக தான் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்னு தெரியல. அப்ப இந்த படத்துக்கு பின்னாடி இந்த படம் வெளியாக கூடாது. ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, விஜயுடைய கடைசி படம் ஒரு அரசியல் படம். அரசு இந்த படத்தை வந்து அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு ஒரு காயா பயன்படுத்திக்குவார், அதனால இந்த படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். இன்னொன்னு, எங்க குடும்பம் தயாரிச்ச ஒரு படம் வெளியாகுது, அந்த படத்துல நாங்களும் ஒரு அரசியல் பேசியிருக்கோம், அந்த அரசியல் ஆதாயம் எல்லாமே எங்களுக்கு முழுசா கிடைக்கணும் அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல ஜனநாயகன் அப்படின்ற ஒரு படம் வெளியாக கூடாது அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அப்ப இப்படி எப்படி பார்த்தாலும் இந்த படத்துக்கு மறைமுகமாக அழுத்தம் கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது தமிழகத்தை ஆண்டு கொண்டுட்டு இருக்க இந்த குடும்ப அரசியல் திருட்டு திராவிட கட்சியை தாண்டி, திருட்டு திமுகவை தாண்டி வேற யாருமே பண்ண மாட்டாங்க. விஜய் அவர்கள் அடிக்கடி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மறைமுக கூட்டணி, விஜய் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் மறைமுக கூட்டணியாக இருக்காங்க. அவங்க மறைமுகமா அரசியல் தாண்டி மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழக மக்களை ஏமாத்துறாங்க, தமிழக மக்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை எப்பவுமே சொல்லுவாரு. இப்ப அதுதான் யோசிக்க தோணுது. இந்த மறைமுக கூட்டணியால நம்மளுடைய மறைமுக கூட்டணியா இருக்கக்கூடிய பாஜகவுக்கு மாநிலத்திலிருந்து திமுக சார்பாக ஒரு அழுத்தம் போய் இந்த படத்தை வெளியிடக்கூடாது, அதாவது இந்த படம் வெளியாகவே கூடாது அப்படின்றத தாண்டி இந்த படத்தை சொன்ன தேதியில வெளியிடாம கொஞ்சம் காலதாமதமாக்குங்க, ஒரு வாரம், ஒரு மூணு நாள், ஒரு நாலு நாள் தள்ளி போச்சு அப்படின்னா பராசக்திக்கான வசூலும் அந்த படத்துக்கான லாபமும் கிடைச்சிடும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்ல எல்லா இடத்துலையும் ஜனநாயகன் படம் வெளியாயிருச்சு அப்படின்னா அந்த படம் வந்து இன்டர்நெட்ல திருட்டு விசிடி, திருட்டு டிவிடி, பைரசி போன்ற விஷயங்கள படம் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த படத்தோட வசூலையும் வியாபாரத்தையும் அந்த படத்துக்கான லாபத்தையும் குறைக்கலாம். விஜய் அவரோட கடைசி படத்தை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்த விஷயங்கள்லாம் செய்யலாம். எப்படி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா படத்தோட பிசினஸ் வகையில பார்த்தாலும், இந்த படத்தை அரசியல் ரீதியாக பார்த்தாலும், எப்படி பார்த்தாலும் இந்த படத்துக்கு முட்டுக்கட்டையா வந்து நிற்கக்கூடியது திமுக தான். அந்த திமுக தான் அவங்களுடைய மறைமுக கூட்டணியான பிஜேபி கூட அழுத்தம் கொடுத்து இந்த படத்தோட வெளியிட காலதாமதம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை சொன்னா உடன்பிறப்புகள் வந்து நம்மளை கடிச்சு கொதறுவாங்க. இவன் கொதறிட்டு போட்டோம் பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. நம்ம திமுக ஆதரவான கருத்துக்களை மட்டுமே பேசணும் அப்படின்னா இரநூறுவா வாங்கிட்டு வீடியோ போடுறதில்ல. என்ன இருக்கு இந்த பிரச்சனையை டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஜனநாயகன் படத்தை நிறுத்துறதால, ஜனநாயகன் படத்தை வெளியிடாம தடுக்கிறதால, ஜனநாயகன் படத்தோட வெளியிட தள்ளி போடுறதால பிஜேபிக்கு ஒத்த ரூபா கூட லாபம் கிடையாது.
அப்ப லாபம் இருக்கிற ஒரு தான் இந்த விஷயத்தை பண்ணணும். அப்படி பார்த்தா இதற்கான முழு காரணமும் முழு பொறுப்பும் திமுகவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டீகோட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது. நீங்க சொல்லுங்க மக்களே, இந்த ஜனநாயகன் படத்தை தடை பண்றதால பாஜகவுக்கு என்ன லாபங்கள் இருக்கு? அரசியல் ரீதியாக லாபங்கள். ஜனநாயகன் படத்தை வந்து வெளியீடு பண்ணாம நிப்பட்ட விஜய் இந்த கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்ற ஒரு கணக்கா? சொல்ல போனால் அந்த படத்தை வெளியிடுறதால முழுக்க முழுக்க அது பாஜக சாதகமாக தான் ஆக போகுது. ஏன்னா அந்த படம் தமிழக அரசியல்ல தமிழகத்தை ஆண்டு கொண்டுட்டு இருக்க திமுகவை சேதாரப்படுத்தும். அது பிஜேபிக்கு லாபமான ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த படத்தை தடை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. இதை முழுக்க முழுக்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது திமுகவுடைய அரசியலும் திமுகவோட குடும்ப வியாபாரங்களும் இந்த படத்தை தயாரித்த திரு இன்பநிதி அவங்க குடும்பத்தோட பிசினஸ் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதுக்கெல்லாம் முழு காரணமாக இருக்குது திமுக தான். உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அண்ட் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.